முத்தமிட்டு பிரார்த்தனை செய்யலாம் என்று கூறுகின்றன இந்த வீடியோவில் தோழிக்கர்களின் நிலைப்பாட்டையும் மற்றும் அதற்கு எதிரான வேதாகமம் மற்றும் வரலாற்றுக் கோப்புகளை பார்க்க போகிறோம் இந்த வீடியோ மூன்று முக்கிய பகுதிகளாக பிரிக்கப்பட்டுள்ளது உணர்ச்சி வரலாறு மற்றும் வேதாகம பகுப்பாய்வு என்று ஒவ்வொரு பகுதிக்கான டைம் ஸ்டாம் வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு சரி துவங்கலாம் கத்தோலிக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் மனிதர்கள் உடல் மற்றும் உணர்வு மூலமாக உலகத்தை உணர்கிறார்கள் மற்றும் வாழ்கிறார்கள் என்பதால் நாம் தேவனை வழிபடுவதில் இந்த உணர்வுகளை ஈடுபடுத்துவது இயல்பாகும் எங்கள் கத்தோலிக்க தேவாலயங்கள் பொதுவாக சிறந்த கட்டடக்கலை விளக்குகள் விதவிதமான படங்கள் அழகான இசை மற்றும் சிலைகள் போன்றவற்றால் நிறைந்திருக்கும் இது ஒரு மனிதனை வழிபாட்டில் முழுவதுமாக ஈடுபடுத்தும் அனுபவத்தை உருவாக்கி இந்த உணர்ச்சி பூர்வமான அனுபவம் கிறிஸ்தவர்களை தேவனுக்கு நெருக்கமாக கொண்டு வருகிறது இசை கட்டடக்கலை விளக்குகள் வண்ணங்கள் வாசனைகள் போன்றவை வழிபாட்டு அனுபவத்தை மேம்படுத்தக்கூடும் என்றாலும் நம் வழிபாட்டு அனுபவத்தில் தேவனின் வார்த்தைகளை முன்னிலைப்படுத்த வேண்டும் யோவான் நாலு இருபத்தி நாலு இயேசு இவ்வாறாக கூறுகிறார் தேவன் ஆவியாய் இருக்கிறார் அவரை தொழுது கொள்கிறவர்கள் ஆவியோடும் உண்மையோடும் அவரை தொழுது கொள்ள வேண்டும் என்றார் இங்கு இயேசு உண்மையான வழிபாடு என்பது உடல் அனுபவங்களை விட ஆழ்ந்த ஆன்மீக தொடர்பு என்று உணர்த்துகிறார் வழிபாட்டின் போது திருச்சபையில் நல்ல உணர்வுகள் இருப்பதில் தவறில்லை ஆனால் அதற்காக அந்த உணர்வுகள் தேவனின் கட்டளையை மீறுவதாக இருக்கக்கூடாது சில கத்தோலிக்க யூடியூப் வீடியோவில் இவ்வாறாக கூறுகிறார் பண்டைய தேவாலயத்தில் எழுத்தறிவு குறைவாக இருந்தபோது சிலைகள் மற்றும் படங்கள் சுவிசேஷத்தை கற்றுக்கொடுக்க கொடுக்க காட்சி பொருளாக செயல்பட்டன எடுத்துக்காட்டாக குழந்தை இயேசுவின் சிலை கடவுள் மனித உருவத்தை எடுத்துக்கொண்டார் என்பதை கற்பிக்க பயன்படுத்தப்பட்டது அதே போல் சிலுவையில் அறையப்பட்ட இயேசுவின் சிலை தேவன் நமக்காக மறித்தார் என்பதை விளக்க உதவியது இந்த படங்கள் வாசிக்க தெரியாதவர்களுக்கும் கூட சுவிசேஷத்தின் சிக்கலான சிந்தனைகளை எளிதாக அணுகக்கூடியதாக மாற்ற உதவின அது மட்டுமில்லாமல் கிறிஸ்துவின் இயற்கையை பற்றிய வாதங்கள் எழுந்தபோது சிலைகள் ஏ முழுமையாக மனிதரும் முழுமையாக கடவுளும் என்பதை உறுதிப்படுத்த உதவின என்று கூறுகிறார்கள் கூறுவது உண்மையாக இருந்திருக்கலாம் எழுத்தறிவு குறைவாக இருந்த காலத்தில் அது தேவைப்பட்டிருக்கலாம் ஆனால் இன்று நிலைமை முற்றிலும் மாறி இருக்கிறது அதாவது இரண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தொண்ணூறு மேலாக அனைவருக்கும் எழுத தெரிகிறது அனைவருக்கும் புத்தகங்கள் ஸ்மார்ட் போன்கள் போன்றவை எளிதாக கிடைக்கும் வகையில் உள்ளன புனித வேதாகமம் இலவசமாக அனைவருக்கும் கிடைக்கிறது இதன் மூலம் தேவனின் வார்த்தையை தேடுபவர்கள் உண்மையை கண்டுகொள்வதற்கு பல வழிகள் உள்ளன இந்நிலையில் இந்த காலத்தில் சிலைகள் உண்மையான தேவனை நோக்கி மக்களை வழி நடத்துவதை விட வழி தவற செய்யும் பொருட்களாகவே இருக்கின்றன இன்னொரு விஷயத்தை நீங்க யோசித்து பாத்தீங்கன்னா பால் பீட்டர் பேதுரு பவுல் அவங்க வந்து எப்படி பிரசங்கம் செய்தார்கள் அவங்க கையில ஒரு ஒண்ணுமே அவங்க கையில இருந்தது வெறும் பரிசுத்த வேதாகமம் மட்டும்தான் இன்னொரு விஷயத்தை பாத்தீங்கன்னா பவுல் மற்றும் அனைத்து அப்போஸ்தலர்களும் ஏன் இந்தியாவுக்கு வந்த தாமஸ் கூட சிலைகளை கொண்டு வரவில்லை வெறும் வேதாகம்பத்தை மட்டுமே கொண்டு வந்தார் அதனால் அவர்கள் பரப்பாத சுவிசேஷத்தையா மற்றவர்கள் பரப்பி இருக்க முடியும் அடுத்ததாக கத்தோலிக்கர்கள் கூறுவது எல்லா சிலைகளும் விக்கிரகங்கள் அல்ல விக்கிரங்களுக்கும் சிலைகளுக்கும் வேறுபாடு உண்டு அதாவது சிலைகள் ஒரு நினைவூட்டும் பொருட்கள் வழிபாட்டு பொருட்கள் அல்ல என்று மேலும் கத்தோலிக்கர்கள் சிலைகளை வழிபடுவதில்லை ஆனால் சிலைகளை கடவுளை பற்றி நினைப்பதற்கு ஒரு கருவியாக மட்டும்தான் பயன்படுத்துகிறார்கள் என்றும் கூறுகிறார்கள் வழிபாடு மற்றும் ஆழ்ந்த மதிப்பு இரண்டுக்கும் வேறுபாடு உண்டு என்று அவர்கள் கூறுகிறார்கள் இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் is a சேக்ரட் இமேஜஸ் ரெஸ்பெக்ட்ஃபுல் வெனரேஷன் அடோரேஷன் டியூ டு காட் அலோன் அப்படின்னு எழுதியிருக்கிறார்கள் இந்த வாதத்தின் சவால் ஆழ்ந்த மதிப்பு மற்றும் வழிபாடு என்ற வித்தியாசத்தின் உள்ளார்ந்த அர்த்தத்தில் உள்ளது ஒரு சாதாரண நபருக்கு குறிப்பாக கோட்பாட்டு நுட்பங்கள் அறியாதவர்களுக்கு பயபக்தியுடன் சிலையின் முன் முழங்கால் இடுவது சிலையை தொட்டு முத்தம் கொடுப்பது போன்றவை வழிபாடு போலவே தோன்றும் அதாவது இந்த நுட்பங்களின் வித்தியாசம் கோட்பாட்டு ரீதியில் தெளிவாக இருக்கும் ஆனால் நடைமுறையில் அது குழப்பமாகவும் சில சமயங்களில் விக்கிரக வழிபாட்டை போலவே தோன்றும் நம் செயல் விக்கிரக வழிபாடு போலவே தோன்றினால் நாம் அவற்றை தவிர்க்க வேண்டாமா என்பதை கவனிக்க வேண்டும் போப் அதாவது கத்தோலிக்க முன் நிலையில் வணங்கி முழங்கால் விழுந்து தொழுகின்றார் என்றால் அது வழிபாடு போலவே இருக்கிறது அதை பார்க்கும் மற்ற மதத்தினர் அதை வழிபாடு என்றே நினைப்பார் பைபிள் தெளிவாக நடைமுறைகளை முற்றிலும் தடை செய்துள்ளார் மேலும் இது ஒரு ஆழ்ந்த மதிப்பு வழிபாடு இல்லை என்றால் கத்தோலிக்க சபையால் அங்கீகரிக்க சித்தரிக்கப்பட்ட செகண்ட் கவுன்சில் ஆஃப் நிசியாவில் எழுதப்பட்ட வெனரேஷன் ஆஃப் இமேஜஸ் அப்படிங்கிற அந்த பாயிண்ட் வந்து ஏன் எழுதுனாங்கன்னு எனக்கு புரியல அது எப்படி சொல்லுதுன்னா அனத்மா டு தோஸ் ஹூ டு நாட் சல்யூட் த ஹோலி அண்ட் வெனரபிள் இமேஜஸ் அதன் அர்த்தம் என்னவென்றால் இந்த உருவங்களுக்கு மரியாதை கொடுக்காத கிறிஸ்தவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் அப்படி என்றால் கத்தோலிக்க சபையால் உருவாக்கப்பட்ட உருவங்களை வணங்கவில்லை என்றால் அந்த கிறிஸ்தவர்கள் சபிக்கப்பட்டவர்கள் என கத்தோலிக்க டாக்டரின் சொல்கிறது இது எந்த வகையில் மதிப்பு கொடுப்பதாக இருக்கும் அடுத்து இது பெரும்பாலான கத்தோலிக்கர்கள் மேலே பார்த்ததெல்லாம் சில கத்தோலிக்கர்கள் ஆனால் இதை பெரும்பாலான கத்தோலிக்கர்கள் இவ்வாறாக கூறுகிறார்கள் சிலையை வணங்கி முத்தமிடுவது வழிபாட்டு செயல் அல்ல அது மரியாதையின் அடையாளம் மட்டுமே என்று கூறுகிறார்கள் அவர்கள் உதாரணத்திற்கு வீட்டை விட்டு வெகு தொலைவில் வேறு மாநிலத்திலோ அல்லது வேறு நாட்டிலோ உள்ள ஒரு மனிதன் ஒரு அப்பாவோ அல்லது ஒரு தகப்பனோ ஒரு கணவனோ தன் மனைவியின் போட்டோவோ அல்லது குழந்தையின் போட்டோவோ அவர்களை பார்க்க முடியாத நேரத்தில் அந்த போட்டோவை பார்ப்பதின் மூலம் அவர்களின் நினைவு நினைவுகளை தன் மனதில் கொண்டு வருவதன் வருவதும் அந்த போட்டோவை முத்தமிடுவதன் மூலம் தன் நினைவுகளை இன்னும் அவர்களின் பக்கம் திருப்புவதைப் பற்றியும் அவர்கள் கூறுகிறார்கள் இதே போலத்தான் இயேசுவின் சிலையையோ செயின்ஸின் சிலையையோ தொட்டு முத்தமிடுவதன் மூலம் அவர்கள் வாழ்ந்த வாழ்க்கையை நினைவில் கொண்டு வந்து அதைப் போல் தாங்களும் வாழ முடியும் என்று கூறுகிறார்கள் இது மனிதர்களுக்கு மரியாதை கொடுக்கும் ஒரு கலாச்சார பாரம்பரியம் என்றால் அதில் சிக்கல் இல்லை ஆனால் சிலைகளுக்கு இந்த கருத்தை இயக்குவது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது நாம் அந்த உதாரணத்தில் இருந்தே தொடங்கலாம் ஒரு கணவர் வெளிநாட்டுக்கு செல்கிறார் அவர் அங்கு தன் மனைவியின் போட்டோவை எடுத்து செல்கிறார் தன் மனைவியை நினைத்து அந்த போட்டோவில் முத்தம் கொடுக்கிறார் அப்பொழுது அங்கு அவருடைய மனைவி சர்ப்ரைஸாக வருகிறார் அந்த மனைவி அந்த போட்டோவை பார்க்கிறார் பார்த்து கதறுகிறார் கதறி அழுகிறாள் ஏனென்றால் அந்த போட்டோவில் இருப்பது அந்த மனைவியே இல்லை வேறு ஏதோ ஒரு நடிகையின் படம் அதே நிலைமையில்தான் உருவத்தை வழிபடுபவர்கள் இருக்கிறார்கள் நீங்கள் உருவாக்கிய இந்த உருவம் உண்மையில் தேவனை பிரதிபலிக்க முடியுமா இதை ரோமர் ஒன்று இருபத்தி மூணில் இவ்வாறாக கூறப்பட்டிருக்கிறது அழிவில்லாத தேவனுடைய மகிமையை அழிவுள்ள மனிதர்கள் பறவைகள் மிருகங்கள் ஊறும் பிராணிகள் ஆகியவைகளோடு உருவங்களுக்கு ஒப்பாக மாற்றினார்கள் கத்தோலிக்க டாக்டரின் தேவனுடைய மகிமையை நாம் உருவத்தாலோ அல்லது சிலையாலோ செதுக்க முடியாது என்று ஒத்துக்கொள்கிறது ஆனால் அவர்கள் கிறிஸ்து மனிதராக அவதரித்ததால் அவரின் உருவத்தையோ சிலையையோ செதுக்குவதில் எந்த தவறும் இல்லை என்று ஒரு டாக்டரின் வைத்திருக்கிறார் ஏனென்றால் நாம் அந்த சிலையை வழிபடப் போவதில்லை அது ஒரு நினைவுதான் என்பது அவர்களுடைய கருத்து பரிசுத்த வேதாகமத்தில் இயேசு கிறிஸ்துவின் உடலமைப்பை பற்றிய எந்த குறிப்பும் இல்லை அப்படி இருக்கும் பொழுது நாம் எப்படி ஒரு சிலையை இதுதான் இயேசு கிறிஸ்து என்று கூறி உருவாக்க முடியும் தேவன் தம் மக்கள் தன்னை இந்த உருவத்தில்தான் தொழுது கொள்ள வேண்டும் என்றால் அதை பற்றி மிக தெளிவாக வேதாகமத்தில் கொடுத்திருப்பார் ஆனால் அவர் அவ்வாறாக கூறவில்லை யோவான் நாலில் கூறியது போல் உண்மையான வழிபாடு ஆன்மீகமானது என்றும் உருவங்களால் அல்ல என்றும் இயேசு போதித்தார் சரி இயேசு போதித்ததை அப்போஸ்தலர்கள் எப்படி பின்பற்றினார்கள் என்று பார்ப்போம் அதை நாம் லூகா இருபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்னிலிருந்து வாசித்தால் தெரியும் லூகா இருபத்தி நாலு ஐம்பத்தி ஒன்னு அவர்களை ஆசீர்வதிக்கையில் அவர்களை விட்டு பிரிந்து பரலோகத்திற்கு எடுத்துக்கொள்ளப்பட்டார் அவர்கள் அவரை பணிந்து கொண்டு மிகுந்த சந்தோஷத்தோடு எருசலேமுக்கு திரும்பி வந்து நாள்தோறும் தேவாலயத்திலே தேவனை என்ன புரிய வரும்னா இயேசு அவர்களோடு இருக்கும் மனித சரீரத்தில் இருக்கும் போது அவர்கள் அவரை வணங்கினர் தொழுது கொண்டனர் அவர் பரலோகத்திற்கு சென்ற பிறகு அவர்கள் தேவாலயத்திற்கு சென்று அவரை புகழ்ந்து கொண்டிருந்தனர். அங்கே அவர்கள் உருவத்தை வைத்தோ அல்லது சிலையை வைத்தோ எதுவும் பண்ணவில்லை இந்த சம்பவம் அப்போஸ்தலர் காலங்களில் உருவ வழிபாடு இல்லை என்பதை தெளிவாக காட்டுகிறது கத்தோலிக்கர்கள் பரிசுத்த வேதாகமம் மட்டுமல்லாமல் மற்ற சில புத்தகங்களையும் பாரம்பரியத்தையும் மதிக்கக்கூடிய கூடியவர்கள் அவர்கள் என்ன கூறுகிறார்கள் என்றால் பண்டைய தேவாலயங்களில் உருவங்கள் வரையப்பட்டிருந்தன சிலைகள் இருந்தன அந்த பாரம்பரியத்தை நாம் கடை கொள்ள வேண்டும் என்று கூறுகிறார்கள் சரி இந்த கருத்துக்கு நாம் பண்டைய நாட்களில் தேவாலயங்கள் எவ்வாறாக இருந்தன அங்கு என்ன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன என்பதை பற்றிய வரலாற்று ஆதாரங்களை சோதிப்பது முக்கியமானது முதலாம் நூற்றாண்டு அங்கு ஏற்கனவே நாம் பார்த்தபடி பைபிளில் உருவ வழிபாடு சிலை வழிபாடு என்பது அப்போஸ்தலர் காலத்திலே அல்லது அதற்கு முன்னாலே இருந்ததற்கான ஒரு தகவலும் இல்லை உண்மையில் பார்த்தால் வேதாகமம் அதற்கு எதிராக நிறைய வசனங்களை நமக்கு கொடுக்கிறது சரி கிபி நூத்தி ஐம்பதாம் நூற்றாண்டில் எழுதப்பட்ட உறுப்புத்தகத்தை பார்ப்போம் யோவானுடைய மாணவர் பாலிக்கார் பாலிகார்பின் மாணவர் இரேனியஸ் அதாவது இரேனியஸ் அப்போஸ்தலர்கள் என்ன போதித்தார்கள் என்பதை பற்றி நன்கு நன்கு அறிந்தவர் அவர் கிபி நூத்தி ஐம்பதாம் வருடங்களில் அவர் ஒரு பிஷப்பாக இருந்திருக்கிறார் அவர் தன்னுடைய காலத்தில் கிறிஸ்தவத்திற்கான தவறான கொள்கைகளை எதிர்த்து ஒரு புத்தகத்தை எழுதினார் அதனுடைய பெயர் தமிழ்ல தப்பான மத கொள்கைகளுக்கு எதிராக என்று கூறலாம் அந்த புத்தகத்தில் அவர் போலி கிறிஸ்தவர்களின் தவறுகளை சுட்டி காட்டினார் அதிலிருந்து ஒரு பராகிராஃபை நாம் வாசித்து பார்ப்போம் பற்றி தப்பான புரிதல் கொண்டிருந்த ஒரு குரூப்பை பற்றி இவ்வாறாக அவர் சொல்கிறார் இவர் அவர்கள் உருவங்களை உடையவர்கள் சில வரையப்பட்டவையும் மற்றவை வெவ்வேறு பொருட்களை உருவாக்கப்பட்டவைகளும் அவர்களுடைய கருத்துப்படி கிறிஸ்துவின் உருவம் பிலாத்துவால் ஏசு அவர்கள் இடையே வாழ்ந்த நேரத்தில் செய்யப்பட்டதாக கூறுகின்றார்கள் அவர்கள் இந்த படங்களை மாலையிட்டு உலகத்தில் உள்ள தத்துவஞானிகளின் படங்களோடும் அதாவது பித்தாக்கரஸ் பிளாட்டோ அரிஸ்டாட்டல் மற்றும் மற்றவர்களின் படங்களோடும் சேர்த்து வைக்கின்றனர் இந்த படங்களை அவர்களும் பிற மத நம்பிக்கையினரும் வழியில் மதிக்கின்றனர் இதன் மூலமாக என்ன தெரிய வருகிறது என்றால் கிறிஸ்துவிற்கு பின் உருவங்களுக்கு மரியாதை கொடுப்பது என்பது ஒரு தவறான பழக்கம் என்று திருச்சபைகள் கருதின அதனால் ஒரு பிஷப் இப்படி ஒரு புத்தகத்தை எழுதினார் சரி இன்னும் கொஞ்சம் பின்னால வந்தோம்னா அதாவது கிபி முன்னூத்தி இருபத்தி நாலுல செசரியாவின் யூசிபிஎஸ் அப்படிங்கிறவர் ஒரு தேவாலய வரலாற்றாளர் சொல்லலாம் அவரும் ஒரு பிஷப் தான் தேவாலயங்களின் வரலாறை எழுத வேண்டும் என்று நிறைய புத்தகங்கள் எழுதியிருக்கிறார் தேவாலயங்களில் என்ன நிகழ்ச்சிகள் நடைபெற்றன யார் யார் என்னென்ன பண்ணாங்க அப்படிங்கிற முக்கியமான தகவல்களை அவர் எழுதி வைத்திருக்கிறார் அதன் மூலமாக நாம் பண்டைய தேவாலயங்களின் காரியங்களை இன்று கற்று வருகிறோம் அவர் ஒரு இடத்தில் உருவங்களை வழிபடுவது பிற மதத்தாரின் இயல்பு என்று ரொம்ப சாதாரணமாக எழுதிட்டு போயிட்டார் ஏன்னா அவரோட டைம்ல வந்து உருவங்களை வழிபடுவது வந்து பிற மதத்தார் மட்டும்தான் கிறிஸ்தவர்கள் அதனால வந்து அவர் ரொம்ப சிம்பிளா எழுதிட்டு போயிட்டார் இது எந்ததுல நம்ம வாசிக்கலாம் சர்ச் ஹிஸ்டரி புக் செவன் சாப்டர் எயிட்டீன் அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் காலம் கடந்து வந்தீங்கன்னா இன்னொரு நானூறு வருடங்களுக்கு பிறகு கிபி எழுநூத்தி ஐம்பத்தி நாலாம் வருடம் பல கிறிஸ்தவர்கள் உருவங்களை வணங்க ஆரம்பித்ததால் பிரச்சனைகள் வந்தது சில பேர் வணங்கக்கூடாதுங்கிறாங்க சில பேர் வணங்கணுங்கிறாங்க அப்போ வந்து ஒரு சர்ச் வந்து ஒரு கவுன்சில கூட்டி அங்க வந்து முடிவெடுக்கலாம் அப்படின்னு கூப்பிடுறாங்க அதோட பேர் வந்து கவுன்சில் ஆஃப் ஹேரியா அந்த கவுன்சில என்ன முடிவு பண்றாங்கன்னா இது தவறு உருவங்களை வணங்குவது தவறு என தீர்மானம் பண்ணப்படுகிறது அதன் பிறகு கிறிஸ்தவர்கள் தேவாலயத்தில் உருவங்களை வணங்க கூடாது அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க உருவங்கள் அங்க இருந்த உருவங்களை எல்லாம் முடைக்கிறார்கள் அதற்கு பிறகு ஒரு இருபது முப்பது வருஷத்துக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா கிபி எழுநூத்தி எண்பத்தி ஏழுல செகண்ட் கவுன்சில் ஆஃப் நிசியா அப்படிங்கிற ஒரு கவுன்சில வந்து கூப்பிடுறாங்க ஏன்னா வந்து இதில் வந்து திருப்பி

வணங்கலாம் அப்படின்னு உறுதிப்படுத்தியது இதிலிருந்து நாம் என்ன தெரிந்து கொள்ளலாம் என்றால் இந்த உருவம் மற்றும் சிலை வணக்கம் பண்டைய அப்போஸ்தல கால பழக்கம் அல்ல இது மனித பாரம்பரியத்தால் உருவாக்கப்பட்ட புது பழக்கம் அடுத்து நாம் பரிசுத்த வேதாகமத்தில் எழுதப்பட்டதை பற்றி பார்க்கலாம் சில கத்தோலிக்க நண்பர்கள் யாத்ராகமும் இருபதில் தடை செய்யப்பட்ட சிலைகளை உருவாக்க கூடாது என்ற கட்டளையை பற்றி இரண்டு விஷயங்களை கூறுகிறார்கள் ஒன்று வந்து இது பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் மக்கள் விக்கிரகங்களை வணங்கும் மக்களுக்கு மத்தியில் இருந்ததால் இந்த கட்டளை கொடுக்கப்பட்டது இரண்டாவது யாத்ராமம் இருபது ப்ராட்டஸ்டுகள் கூறும்படியாக இரண்டாவது கட்டளை அல்ல இது முதல் கட்டளையின் இரண்டாவது பகுதி என்று சரி நாம் அந்த வசனங்களை வாசிப்போம் யாத்ராகமம் இருபது ரெண்டு உன்னை அடிமைத்தன வீடாகிய எகிப்து தேசத்திலிருந்து புறப்பிட பண்ணின உன் தேவனாகிய கர்த்தர் நானே மூன்று என்ன என்று உனக்கு வேற தேவர்கள் உண்டாயிருக்க வேண்டாம் நாலு மேலே வானத்திலும் கீழே பூமியிலும் பூமியின் கீழ் தண்ணீரிலும் உண்டாயிருக்கிறவைகளுக்கு ஒபான ஒரு சொரூபத்தையாகிலும் யாதொரு விக்கிரகத்தையாகிலும் நீ உனக்கு உண்டாக்க வேண்டாம் கத்தோலிக்கர்கள் என்ன சொல்கிறார்கள் என்றால் இந்த மூன்று வசனங்களும் சேர்ந்து ஒரே ஒரு கட்டளை என்று கூறுகிறார்கள் ப்ரொடெஸ்ட்கள் இந்த மூன்று வசனங்களை சேர்த்து இரண்டு கட்டளைகள் என்று கூறுகிறார்கள் அதாவது விக்கிரகங்களை உருவாக்க கூடாது என்பது ஒரு தனி கட்டளை என்று பிராட்டஸ்டன்ட்கள் கூறுகிறார் இதுல என்ன பிரச்சனை என்று எனக்கு புரியவில்லை இது ஒரே கட்டளையாக இருந்தாலும் கட்டளை கட்டளை தானே உதாரணத்திற்கு சாலை விபத்துகளை தவிர்க்க அனைவரும் எல்லா நேரத்திலும் சாலை விதிமுறைகளை பின்பற்ற வேண்டும் என்பது அனைவருக்கும் தெரிந்த உண்மை ஆனா இப்போ நைட்டு அதனால டிராஃபிக் குறைவாக இருக்கிறது விபத்து நேரிடாது அதனால் விதிமுறைகளை பின்பற்ற வேண்டாம் ஏனென்றால் அந்த விதிமுறைகள் விபத்துகளை தவிர்க்கவே ஏற்படுத்தப்பட்டது என்று கூறுவது சரியாக இருக்குமா அடுத்ததாக அந்த நாட்களில் இஸ்ரேல் மக்கள் எப்படி விக்கிரகங்களை வணங்குகிற மக்களின் மத்தியில் இருந்தார்களோ அதேபோல் இன்றும் நாம் இருக்கிறோம் இன்றும் உலகம் எங்கும் குறிப்பாக இந்தியாவில் மாட்டையும் கல்லையும் மரங்களையும் சூரியனையும் மனிதர்களையும் வணங்குகிற மக்கள் அதிகம் அவர்கள் மத்தியில்தான் நான் வாழ்கிறோம் அதனால் அந்த கட்டளை எல்லா களத்திற்கும் எல்லா மனிதர்களுக்கும் வணங்கப்பட்டது யாத்திராகமம் இருபத்தைந்து பதினெட்டில் குறிப்பிட்டுள்ள வசனங்களை கூறி அதாவது தேவன் கேருபீன்களை உருவாக்கி உடன்படிக்கை பெட்டியின் மேல் வைக்க சொன்னதை காட்டி தேவன் கேருபீன்களை உருவாக்க சொன்னதனால் அனைத்து உருவங்களும் சிலைகளும் உருவாக்குவதில் எந்த தவறும் இல்லை என்று சிலர் வாதாடுகின்றனர் இதுவும் மிக எளிதான விஷயம்தான் உடன்படிக்கை பெட்டியில் குறிப்பிடப்பட்டுள்ள அலங்காரங்கள் எல்லாம் சரிதான் அலங்காரங்களைப் பற்றி இப்போது எந்த பிரச்சனையும் இல்லை அதேபோல் உடன்படிக்கை பெட்டியின் மேல் பொருத்தப்பட்ட கேரு பற்றியும் பிரச்சனை இல்லை பிரச்சனை எல்லாம் கேரு முன் மண்டியிடவும் கேரு பீன்களை முத்தம் இடவும் கேரு வணங்கவும் தேவன் கூறுவதாக கருதுவதுதான் பிரச்சனை ஏன் இஸ்ரேவேரில் மக்கள் அந்த காலத்தில் அப்படியாக கருதவில்லை என்றால் என்ன அகமகமும் நாலு பதினைந்து மற்றும் ஒன்று நாளாகமும் ப பதிமூணு பத்து மூலமாக நமக்கு தெல்ல தெளிவாக தெரிய வருகிறது என்னவென்றால் ஆசாரியர்களை தவிர வேற யாரும் உடன்படிக்கை பட்டியோ கேருபீன்களையோ தொட்டிருக்க முடியாது ஏனென்றால் அப்படி தொட்டால் அவர்கள் இறந்து போவார்கள் அதுதான் அந்த இரண்டு இரண்டு வசனங்களும் சொல்கின்றன போல் மக்கள் அடிக்கடி பார்த்திருக்கவும் முடியாது ஏனென்றால் இரண்டு நாளாக ஐந்தில் குறிப்பிட்டுள்ளதை போல் உடன்படிக்கை பெட்டி ஆசாரிப்பு கூடாரத்திற்குள் வைக்கப்பட்டுள்ளது அதை வருடத்திற்கு ஒரு முறை மட்டுமே தகன பழி செலுத்தும் நாட்களில் மக்களால் காண முடியும் அப்படி இருக்கும் போது அதை மக்கள் வழிபட்டிருக்க முடியாது என்ன ஆகமம் நாலு பதினைந்து மற்றும் இரண்டு சாமுவேல் ஆறு ஆறு முதல் ஏழு வரைக்கும் உள்ள வசனங்களை நாம் வாசித்தால் நமக்கு தெளிவாக தெரிய வருவது என்னவென்றால் ஆசாரியர்களை தவிர யாரும் உடன்படிக்கை பெட்டியை பெட்டியையோ தொட்டிருக்க முடியாது ஏனென்றால் அப்படி தொட்டால் அவர்கள் இறந்து போவார்கள் சரி இப்பொழுது அந்த வசனங்களை வாசிக்கலாம் என்னாகமம் நாலு பதினைந்து முகாம் புறப்படும் போது ஆரோனும் அவனுடைய மகன்களும் பரிசுத்த சலத்தையும் அதனுடைய எல்லா பணிப்பொருட்களையும் மூடி வைத்த பின்பு ஹோகாத் சந்ததியர்கள் அதை எடுத்து கொண்டு போவதற்கு வரவேண்டும் அவர்கள் சாகாத படிக்கு பரிசுத்தமானதை தொடாமல் இருக்க வேண்டும் ஆசாரிப்பு கூடாரத்திலே ஹோகாத் சந்ததியினர் சுமக்கும் சுமை இதுவே இரண்டு சாமுவேல் ஆறு ஆறு அவர்கள் நாகோனின் போரடிக்கும் களம் இருக்கிற இடத்திற்கு வந்தபோது மாடுகள் மிரண்டு பெட்டியை அசைத்தபடியால் ஊசா தேவனுடைய பெட்டிக்கு நேராக தன்னுடைய கையை நீட்டி அதை பிடித்தான் ஏழு அப்பொழுது கர்த்தருக்கு ஊசாவின் மேல் கோபம் உண்டது அவனுடைய துணிவு நிமித்தம் தேவன் அங்கே அவனை அடித்தார் அவன் அங்கே தேவனுடைய பெட்டி அண்டையில் செத்தான் அடுத்ததாக கத்தோலிக்க நண்பர்கள் என்னாகமம் இருபத்தி ஒன்னில் கர்த்தர் மோசைக்கு ஒரு மனித கையினால் செய்யப்பட்ட வெண்கல சர்ப்பத்தை உயர்த்தி பிடிக்க செய்து அதை கொண்டு மக்கள் அதை நோக்கி பார்க்கும் போது மக்களுக்குடைய பிரச்சனைகளை எடுத்ததை கூறி ஒரு சிலையை இதை போல் மரியாதை செலுத்துவதில் தவறு இல்லை என்று கூறுகிறார்கள் சரி இதற்குடைய விளக்கம் பரிசுத்த வேதாகமத்திலே இருக்கிறது நாம் என்னாகமம் இருபத்தி ஒன்னு ஒன்போதை யோவான் மூணு பதினாலு பதினைந்தோடு சேர்த்து வாசிக்க வேண்டும் ஏனென்றால் அப்பொழுதுதான் அதோட முழுமையான அர்த்தத்தை நாம் புரிந்து முடியும் அதோட முழுமையான அர்த்தம் என்னவென்றால் மனிதர்கள் பாவிகள் அவர்களுடைய பாவத்தை இயேசு சுமந்து தீர்த்தார் சரி அதை சேர்த்து வாசிக்கலாம் என்னாகமம் இருபத்தி ஒன்னு ஒன்பது அப்படியே மோசே ஒரு வெங்கல சர்ப்பத்தை உண்டாக்கி அதை ஒரு கம்பத்தின் மேல் தூக்கி வைத்தான் சர்ப்பம் ஒருவனை கடித்த அவன் அந்த வெங்கல சர்ப்பத்தை நோக்கி பார்த்து பிழைப்பான் யோவான் மூணு பதினாலு சர்ப்பமானது மோசையினால் வனாந்தரத்திலே உயர்த்தப்பட்டது போல மனுஷகுமாரனும் தன்னை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும் படைக்கு உயர்த்தப்பட வேண்டும் இந்த அர்த்தத்தை விட்டு வேறு அர்த்தத்தை புரிந்து கொண்ட இஸ்ரவேலர்களின் கதை இரண்டு ராஜாக்கள் பதினெட்டு நாளில் தெளிவாக நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது மூன்றாம் வசனத்தில் இருந்தே நாம் வாசிப்போம் இது இசைக்கிய ராஜாவை பற்றி குறிப்பிடுகிறது இரண்டு ராஜாக்கள் பதினெட்டு மூணு அவன் தன் தகப்பனாகிய தாவிது செய்தபடியெல்லாம் கர்த்தரின் பார்வைக்கு செம்மையானதை செய்தான் அதாவது வசனம் தள்ள கூறுகிறது இசைக்கிய ராஜா கர்த்தருக்கு பிரியமானதை செய்கிறார் தாவிது மாதி அப்படின்னு சொல்றது நாலாவது வசனம் அவன் மேடைகளை அகற்றி சிலைகளை தகர்த்து விக்கிரத் தோப்புக்களை வெட்டி மூசே பண்ணியிருந்த வெங்கல சர்ப்பத்தை உடைத்து போட்டான் அந்த நாட்கள் மட்டும் இஸ்ரவேல் புத்திரர் அதற்கு தூபம் காட்டி வந்தார்கள் ரொம்ப கர்த்தரின் வார்த்தையை சரியாக புரிந்து கொள்ளாத மக்கள் அந்த வெங்கல சர்ப்பத்தை வணங்கி வந்திருக்கிறார்கள் அதற்கு தூபம் காட்டி இருக்கிறார்கள் கர்த்தரை புரிந்து கொண்ட சரியாக புரிந்து கொண்ட இசைக்கிய ராஜா மக்களை சரியான பாதையில் திருப்புவதற்கு அதை உடைக்கிறார் அந்த வசனத்தோடய அதை முடிக்கலாம் ஆனா நான் இன்னும் அஞ்சாவது அஞ்சாவது வசனத்தையும் வாசிக்கிறேன் அவன் இஸ்ரேவேலின் தேவனாகிய கர்த்தரின் மேல் வைத்த நம்பிக்கையில் அவனுக்கு பின்னும் அவனுக்கு முன்னும் இருந்த யூதாவின் ராஜாவுக்கெல்லாம் அவனை போல் ஒருவனும் இருந்ததில்லை அஞ்சாவது வசனம் அவன் கர்த்தரை விட்டு பின்வாங்காமல் அவரை சார்ந்திருந்து கர்த்தர் மோசைக்கு கற்பித்த அவருடைய கற்பனைகளை கை கொண்டு நடந்தான் இந்த வசனத்தில் என்ன சொல்லிருக்கா மோசைக்கு கொடுத்த கட்டளைகளை இசைக்கே ராஜா உண்மையாக உணர்ந்திருக்கிறார் என்று கூறுகிறது அதாவது வெங்கல சர்ப்பத்தை உயர்த்தி பிடிக்க வேண்டும் என்பது கட்டளை அல்ல உருவங்கள் சிலைகள் உருவாக்கப்படக்கூடாது என்பது கட்டளை அதை இசைக்கிய ராஜா உணர்ந்து பண்ணியிருக்கிறார் சில கத்தோலிக்கர்கள் சிலை வணக்கத்திற்கும் சிலை வழிபாட்டிற்கும் உள்ள வித்தியாசம் ஆன்மீக ரீதியில் எங்களுக்கு நன்றாக புரிகிறது அப்படி எனில் நாங்கள் சிலை வணக்கத்தால் உண்மையான தேவனை தான் தொழுது கொள்கிறோம் என்றால் அதை பற்றி மற்றவர்கள் எங்களை ஏன் கேள்வி கேட்க வேண்டும் அதனால் மற்றவர்களுக்கு என்ன பாதிப்பு அப்படி என்று கேட்கிறார்கள் நீங்கள் இவ்வாறாக சிந்தித்து பாருங்கள் நீங்கள் ஒரு சிலையின் முன் வேண்டிக் கொள்கிறீர்கள் என்று வைத்துக் கொள்ளுங்கள் பார்க்கும் ஒரு இந்து நண்பர் நீங்கள் கோயில்களில் இருக்கும் போலவே இருக்கும் ஒரு விக்கிரகத்தை வணங்குகிறீர்கள் வழிபடுகிறீர்கள் என்று நினைத்தால் அந்த அந்த நண்பர் தேவனிடம் வருவதற்கு தடையாக நீங்கள் இல்லையா இது புனித பவுல் ஒன்னு குறைந்தர் எட்டாம் அதிகாரத்தில் எளியது எழுதியதற்கு சமமாகும் அந்த இடத்தில் பவுல் விக்கிரகத்துக்கு படைத்த ஆகாரத்தை பற்றி பேசுகிறார் ஆனால் இதுவும் அதே போன்ற ஒரே காரியம்தான் எங்க வசனங்களை வாசிக்கலாம் எப்படி எனில் அறிவு உள்ளவனாகிய உன்னை விக்கிரக கோயிலிலே பந்தியிருக்க ஒருவன் கண்டால் பலவானாயிருக்கிற உன் அவனுடைய மனசாட்சி விக்கிரகங்களுக்கு படைக்கப்பட்டவர்களை புசிப்பதற்கு துணிவு கொள்ளும் அல்லவா பலவீனமுள்ள உன் சகோதரன் உன் அறிவு நிமித்தம் கெட்டு போகலாமா அவனுக்காக கிறிஸ்து மறித்தாரே அப்படி சகோதரருக்கு விரோதமாய் பாவம் செய்து பலவீனமுள்ள அவர்களுடைய மனசாட்சியை புண்படுத்து புண்படுத்துகிறதுனாலே நீங்கள் கிறிஸ்துவுக்கு விரோதமாய் பாவம் செய்கிறீர்கள் ஆதலால் போஜனம் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாக்கினால் நான் என் சகோதரனுக்கு இடரல் உண்டாகாதபடிக்கு படிக்க மாமிசம் புசியாதிருப்பேன் அது மட்டுமல்லாமல் யாத்ராகமம் முப்பத்தி ரெண்டு நாலு முதல் ஐந்து ஐந்து வசனங்கள் வாசித்தால் ஆரோன் ஒரு தங்க கன்றுக்குட்டியை உருவாக்கி மக்கள் தேவனை வழிபட முடியும் என்று நினைத்தான் அதனால் என்ன விளைவாயிற்று என்று நாம் நன்றாக அறிவோம் அதேபோல் போல் நியாயாதிபதிகள் பதினேழில் மைக்கா அப்படிங்கிற ஒரு மனிதன் ஒரு சிலையை உருவாக்கி அதன் மூலமாக உண்மையான தேவனை வழிபட முடியும் என்று நினைத்தான் அதன் மூலமாக என்னவாயிற்று என்றால் ஒரு இஸ்ரவேல் குலத்தார் சிலை வழிபாட்டிற்கு அடிமையாகி போனார்கள் இந்த வீடியோ கத்தோலிக்கர்களின் சிலைகளை பற்றிய நிலை நிலைப்பாட்டையும் அது பைபிள் மற்றும் வரலாற்று நோக்கில் உள்ள பிரச்சனைகளையும் உங்களுக்கு எடுத்துரைத்திருக்கும் என்று நம்புகிறேன் நீங்கள் ஒரு கத்தோலிக்கர் என்றால் இந்த வீடியோ உங்களை காயப்படுத்தாமல் ஆனால் உங்களை யோசிக்க வைத்திருக்கும் என்று நினைக்கிறேன் நீங்கள் கத்தோலிக்கர் அல்லாதவர் என்றால் இந்த வீடியோவை உங்களுக்கு தெரிந்த கத்தோலிக்க மக்களுக்கு ஷேர் பண்ணும்படியாக கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம் அடுத்த வீடியோவில் சந்திப்போம்